தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கருத்து கணிப்பு திமுகவுக்கு மூன்றாவது இடம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக அரசியலில் திடீர் திருப்பம் நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் பிரவேசமும் சீமான் அவர்களுடைய மக்கள் போராட்டமும் காரணம். தமிழக அரசியலை இந்த இரண்டு விஷயங்களும் புரட்டி போட்டுள்ளன. பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகம் தீவிர அரசியலில் ஈடுபட்ட பிறகு இளைஞர்களுடைய வாக்கு திமுகவுக்கு கிடைக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. மேலும் முதல் தலைமுறை வாக்குகள் திமுகவுக்கு கிடைக்குமா, அதிமுகவுக்கு கிடைக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அடுத்ததாக சீமான் சமீப காலமாக மக்களுக்காக பல போராட்டங்களை நடத்தி வருகிறார். இது மக்களுடைய கவனத்தை ஈர்த்துள்ளது. ஆக இந்த இரண்டு பேரும் திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக உள்ளனர். ஆக திமுக இந்த தேர்தலில் எளிதாக வெற்றி பெற முடியாது, ஆட்சியை தக்க வைக்க முடியாது என்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் திமுகவிற்கு கூட்டணி கட்சிகள் குடைச்சல் கொடுத்து வருகின்றன. உதாரணமாக தமிழக காங்கிரஸ் ஆட்சியில் பங்கு இல்லாவிட்டால் தவெகவிடம் போய்விடுவோம். விடுதலை சிறுத்தை கட்சி ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, 25 தொகுதிகள் வேண்டும் என்று கேட்கிறது. அதே போன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மக்கள் விரோத போக்கை கண்டிக்கிறது. இந்திய மனிதநேய மக்கள் கட்சியும் தங்களுக்கு அதிக தொகுதி வேண்டும் என்று கேட்கிறது. மேலும் திமுக ஆட்சியில் திமுக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், திமுக கவுன்சிலர்கள் கோடி கோடியாக கொள்ளையடித்து சொத்து சேர்த்துள்ளனர். இதனால் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. கடந்த 4 ஆண்டு காலமாக திமுக மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் செய்யவில்லை. மக்கள் விரோத ஆட்சிதான் நடைபெற்று வருகிறது. ஆக திமுகவுக்கு எதிராக ஒரு கடுமையான ஒரு எதிர்ப்பு அலை வீசுகிறது. திமுக இந்த முறை எளிதில் வெற்றி பெற முடியாது என்றே தோன்றுகிறது. இந்த சூழ்நிலையில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளும் திமுகவுக்கு எதிராகவே உள்ளன. வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு மூன்றாவது இடம்தான் கிடைக்கும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கிறது. அதாவது அதிமுக முதலிடத்தை பெறலாம், தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது இடத்தை கூட பெறலாம். ஆனால் பெரும்பாலான தொகுதிகளில் திமுக மூன்றாவது இடத்தையே பிடிக்கும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. நாம் தமிழர் கட்சி கூட திமுகவை முந்தும், நாம் தமிழர் கட்சி இரண்டாவது இடங்களை பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் சட்டசபை தேர்தலில் பெரும்பாலான இடங்களில் திமுகவுக்கு மூன்றாவது இடம்தான் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அதுவும் திமுக அமைச்சர்கள் கூட தாங்கள் போட்டியிடுகின்ற தொகுதியில் மூன்றாவது இடத்தை தான் பெறுவார்கள் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. உதாரணமாக சாத்தூர் ராமச்சந்திரன், KN Nehru, அமைச்சர் வேலு உள்ளிட்ட பலர் மூன்றாவது இடங்களை பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. ஆக திமுகவுக்கு இந்த தேர்தலில் ஒரு பின்னடைவு இருப்பதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன.
திமுக வருகிற சட்டசபை தேர்தலை எவ்வாறு சந்திக்கப் போகிறது என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த முறை வெற்றி பெற வேண்டும் என்று திமுக முயற்சி செய்கிறது. ஆனால் கண்டிப்பாக தோற்று விடுவோம் என்றும் திமுக நம்புகிறது. ஆகவே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளலாம் என்று கருதி ஆட்சியில் உள்ள போதே சொத்து சேர்க்க ஆரம்பித்து விட்டனர். தோல்வி என்பது உறுதி என்பது அவர்களுக்கே தெரிந்து விட்டதாக தெரியவில்லை, தெரிந்து விட்டதா என்பது தெரியவில்லை. ஆனால் ஆட்சியில் உள்ள போதே மீண்டும் ஆட்சிக்கு நாம் வரமாட்டோம் என்ற எண்ணம் அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. அதனால் அவர்களும் வாய்ப்புள்ள பொழுதே தூற்றிக்கொள்வோம் என்று கருதி வாய்ப்புள்ள பொழுதே சுருட்டிக்கொள்ள ஆரம்பித்துள்ளார்கள். ஆக வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக மூன்றாவது இடம் கிடைக்கும், திமுகவுக்கு மூன்றாவது இடம்தான் கிடைக்கும் என்ற தகவல் திமுக தலைமைக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அதாவது எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட திமுகவுக்கு கிடைக்காது என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன.